வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 25-1-2024 தைப்பூசம் தைபௌர்ணமி வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த நாளில் மிகவும் சிறப்பான நாள். தைப்பூசம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மட்டுமல்லங்க, வாராஹி தேவி வழிபாட்டிற்கு. ஏன்னா தை பௌர்ணமி அன்னைக்கு வாராஹி தேவி வழிபாட்டுக்கு, குலதெய்வ வழிபாட்டுக்கு, முருகப்பெருமான் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை சிவபெருமானுக்கு அன்னைக்கு தான் உபதேசித்த நாள். அதனால சிவபெருமான் வழிபாட்டிற்கு, மகாலட்சுமி தாயாரை வரவேற்கும் நாள் பௌர்ணமி தினம், தை பௌர்ணமி. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இத்தனை தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள் எவ்வளவு சிறப்பான நாளாக இருக்கும். அப்ப அந்த நாளை நம்ம சரியான முறையில பயன்படுத்திக்கணும். அந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம சேனலை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தவறாமல் செய்யுங்க. ஒரு முக்கிய குறிப்புங்க, வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கானதை இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் இறை சக்தியிடமிருந்தும் நவகிரகத்திடமிருந்தும் பெற்றுக் கொடுக்கும். எப்படி பெற்றுக் கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளாக பெற்றுக் கொடுக்கும். நீங்க வீட்லயே உட்காந்துக்கிட்டு எனக்கு பணம் வரணும், பணம் வரணும், பணம் வரணும், நீங்க எவ்வளோ நேரம் மந்திரம் சொன்னாலும் கண்டிப்பா வராது. அதற்கான முயற்சியை செய்யணும். அந்த மந்திரம் அதற்கு உறுதுணையாக இருக்கும். வரவேண்டிய விஷயத்தை உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். அதாவது உங்களுக்கும் உங்க பிரச்சனைக்கும் ஊடையில இருந்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் வழிபாடு. மன நம்பிக்கையோடு, மன உறுதியோடு, முழு முயற்சியோடு நீங்க என்ன வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய வழிபாடுகள் சொல்லிட்டு இருக்கேன். இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, கர்ம வினைன்னு ஒன்று இருக்கு. அதோடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க இன்னைக்கு சாமி கும்பிட்டது 10 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு நடக்கும். அதுக்குள்ள நீங்க அந்த அன்னைக்கு சாமி கும்பிட்ட விஷயத்தையே மறந்துருப்பீங்க. ஆனா அந்த 10 நாள் கழிச்சு நடந்த விஷயம் உங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் எதற்காக பிரார்த்தனை செஞ்சீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு டிலேவா கிடைச்சதுனால உங்களுக்கு அது மறந்துடும். அப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கர்ம வினையோட தாக்கம் நமக்கு நிறைய இருக்கு, அதை நம்ம முதல்ல சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அடுத்த ஜென்மம் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு முதல்ல வழிபாடு செய்யுங்க. சரி, இந்த தை பௌர்ணமி நாளில் விளக்கேற்றும் போது என்ன பொருளை சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபம் வந்து வாராஹி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். தேன், அதில் நீங்க சேர்க்க வேண்டிய பொருள் சுத்தமான பொருள்ல முதல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தேன். கெட்டு போகாத பொருள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேன். அதுல கூட கலப்படங்கள்லாம் வருது. கலப்படம் இல்லாத நல்ல சுத்தமான தேனை வாங்கி அந்த தேனை ஒரு சொட்டு நெய்யில் ஊற்றி நீங்கள் கிண்டு கிண்டுன்னு கிண்டிடக்கூடாது. விளக்குல நெய் ஊற்றிக்கோங்க, திரி போட்டுக்கோங்க. நீங்கள் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டு தேன் எடுத்து விளக்குல ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா லேசாக சுருக்கு சுருக்குன்னு சத்தம் கேட்கும். ஏன்னா தேனில் வந்து அந்த சத்தமானது அது நெய்யோடு மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு சத்தம் கேட்கும். நீங்கள் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். அந்த தேனும் நெய்யும் நேரம் ஆக ஆக, அதாவது அந்த தீப ஒளியில நெய் உருக உருக அந்த தேன் அதோட மிக்ஸ் ஆகிடும்.
அந்த தேன் மிக்ஸ் ஆகி அந்த தீபம் எரியும் போது, நெய் தீபம் எரியும் போது உங்கள் துன்பமெல்லாம் காற்றில் பறந்து போகும். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். மன உறுதியோடு, மன நம்பிக்கையோடு, முழு முயற்சியோடு பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க எதற்காக செய்றீங்களோ, என்ன வேண்டிட்டு செய்றீங்களோ அது வாராஹி தேவியின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் நிச்சயமாக நடக்கும். வாராஹி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.